காக்கும் சத்தியம்மா
ஆமா.
குமரனுக்கும் அண்ணன் கணபதிக்கும் அடிதொடரே.
பாடுகின்ற
பொன்னர் சங்கர் நங்காய் கதிவார வாரம் கணபதியே வாக்களிப்பார்.
ஆமா.
சாமிகள் வளநாடு வருகின்ற பொழுது என் தங்கச்சி ஓடி ஓடியாந்து எங்க அண்ணமார் சாமிகள் தானே இந்த வளநாட்டு மாளிகைக்கு வருகின்ற பொழுது அண்ணன் தாளத்திலே வந்து இருந்தா அண்ணனுக்கு தாசி கண்டு பட்டு இருக்கு.
ஆமா.
வீதியிலே வந்து இருந்தா வேசி என்னையம் ஆத்தியானது கரைச்சு கொண்டு வந்து ஓடி ஓடியாந்து அண்ணமார் உதவிட்டு வருகின்ற பொழுது அங்கே நின்று அண்ணன் அங்கே நல்ல அங்கே நல்ல ஆளாகத்தி அண்ணன் அண்ணானே அங்கே நல்ல நான் அங்கே நல்ல பொன்னம் தட்டி அண்ணன் ஆளாத்தி ஆளாத்தி உடனே நல்ல கண்ணா மரத்தை அளப்பேன் ஆளாத்தி ஆளாத்தி தங்கம் தட்டில் அண்ணன் ஆளாத்தி ஆளாத்தி அதையே கண்ணா மரத்தை அளப்பேன் ஆளாத்தி அண்ணனுக்கு சாமி ஒன்னும் தட்டில் ஆளாத்தி அண்ணனை போலவே மரச்சேனத்தை தங்க தட்டில் ஆளாத்தி தலையே அண்ணமாருக்கு திருஷ்டிகள் கழித்து தங்கச்சியை பத்திர பொட்டுகிறானது வச்சு விடுகிறாங்க. அப்படி ஒட்டானதை வச்சு எங்க அண்ணமாசாமி தங்காயி வருவாங்க அண்ணா என்று சொல்லி வருஷ வச்சு அத்தானா வச்சைய
என்று சொல்லி
பன்னெடுத்து அவங்க திண்ணையிலே பொன்னேரத்தான் அவங்க பயிரிச்சேன் உட்காருங்க அவங்க அண்ணானே உபசரமே செய்தாங்க. அப்ப அண்ணமார் சாமிகள் வடநாட்டு மாலைகளை கிழக்கு முகமாக வந்திருக்கின்ற பொழுது அப்ப நாட்டு மக்களாக இருக்கிறாங்க.
ஆமா. சரி. ஆ.
சோழாந்தோட்டி காராம்பரசி வந்து காலில் விழுந்து கும்பிடுகிறாங்க.
சரி.
அப்ப காராம்பரசியுடைய மகன் சோழாந்தோட்டியுடைய மகன் வீரமலை சாம்புகன் அவன் வந்து குதிரை கட்டிக்கிற கல்தோழ வந்தபடி குதிரையை நீவி விடுகிற குதிரையை நீவி பொழுது குதிரை கம்ம நினைக்கிறது.
மலர் சாபகன். ஆ. சரி. ஆ. கொண்டாட்டம் நிக்குது.
அப்ப அண்ணமார் பார்த்தாங்க.
அடடா
ஆன கண்டா கணகனைக்கு வந்தன் பொருளியானது சல்லகத்தை பிள்ளடையும் சாதி மர நீரவேண்டை இரண்டும் தானே இப்படி அமைதியாக இருக்குது.
அடடா. ஆமா. அடடா.
என்று சொல்ல ஓடி ஓடியாந்து அட்டம் படைந்தான். ஆரடிமை செய்கின்றான்.
சரி.
ஆனால் சுவாமி அறிவடைகின்ற பொழுது அப்பா யார் நீ கேட்க காராம் பரட்சி பெற்ற காரடியன் வீரபாகன் கொங்க பரட்சி பெற்ற குளமாத்து வீரபாக சாம்புகன் சாமி என்று சொல்ல, அடே சாம்புகா, சரணம் என்ற பெயர்களுக்கு மரணம் ஒரு காலமில்லைனா, தஞ்சம் என்ற பேர்களுக்கு பஞ்சம் ஒரு நாளமில்லை, மங்களம் உண்டாகட்டும் இழந்திரு வேலை.
சரி. சுவாமி எஜமானே. வீரபாகன். ஆமா எஜமானே. சாமி எஜமானே. சாமி. சாமி. மிக்க மகிழ்ச்சிங்க சாமி.
அடே சாம்புகா, இன்று முதல் இந்த குதிரை இரண்டையும் நீதான் பாதுகாப்பாக வசிக்க வேண்டும்.
சாமி எஜமானே. சரிங்க எஜமானே.
நல்லபடியாக மேய்த்துக் கொண்டு வா, தேப்புகளானது ஓட்டுவேன் என்று சொல்ல அவனை கையாளாக நியமிச்சாங்க.
சரிங்க எஜமானே. சரி.
இப்படி எல்லாம் இருக்கின்ற பொழுது வளநாட்டு மாளிகையில வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆகுது.
அடட.
அப்ப அண்ணமார் சாமிகள் சிட்டா பட்டாவைகள் எடுத்து கணக்கு பார்க்கிறாங்க.
சரி. ஆமா.
பார்க்கின்ற பொழுது அண்ணமார் சாமிகளுக்கு 1000 வல்ல பூமிகள் இருக்குது, 60 வல்லம் காணி, 20 வல்லம் பொன்சேனைகள் இருக்குது.
சரி. பூமி இருக்குது.
இந்த காட்டை எல்லாம் அளக்க வேணும், கல்வெட்டுகள் உட வேணும்னு சொல்லி உன்னுடைய தருமன் தாமர்கிட்ட கேட்கின்ற பொழுது, அப்பா மக்களே, நாங்க இதுவரைக்கும் கஷ்டப்பட்டாச்சு, இனி நீங்க தான் பாத்துக்க சாமி, நீங்க என்ன பண்ணாலும் பண்ணுங்க என்ன பொறுப்பா ஒப்படைச்சாங்க.
போட வேண்டும் சொல்லி. மக்களே, ஆமா, நீங்களே பொறுப்புகளை பாத்துங்க. சரி.
அப்ப அண்ணமார் சாமிகள் தானே இந்த மணியகால கணக்கு பிள்ளைகளை கூப்பிட்டு இந்த காடுகளை எல்லாம் அளந்தாங்க, காட்டை எல்லாம் அளந்து கல்வானது வெட்டுறாங்க, காட்டை அளந்து கல் வெட்டி வைக்கிறாங்க.
அழைத்து. ஆமா. கல்லு வெட்டு போட்டார்கள்.
அடுத்தபடியாக
சரி.
32 பாளையம் தண்டோராவார்களோடு பறைசாட்டுகிறாங்க. அண்ணமார் சாமிகள் காடுகரையானது வரலாற்றிலே பராமரித்து வேலைகள் செய்கிறாங்க.
சரி. ஆமா.
இந்த வேலைக்கு வரும்படிய தண்டோராவானது ஓடுகின்ற பொழுது நாட்டு மக்கள் எல்லாம் வேலைக்கு வந்து காடுகளை பராமரித்து வேலை செய்கிறாங்க.
சரி. ஆ.
அப்போ ஓரங்கடி சங்கர் வீரபாகு சாமிகளை கூப்பிட்டு, அடே சாம்புகா, இந்த பங்காளிக்கு ஒன்று கவனிச்சில பூரா கட்டி எடுத்துட்டு வாடா என்று சொல்ல சாம்புகன் சென்று பங்காளிக்கு ஒன்று கவனிச்சிகளை எல்லாம் தானே வடநாட்டு வட்டப்பாறை காட்டுக்கு அளந்து வர்ற வேலைக்கு.
சரி. ஆ. சாமி எஜமானே. இதோ வரேன் சாமி. ஆ. ஆ. சரி.
அப்போ செம்பளிங்க பண்டாரத்தை விட்டு உப்பில்லாத ஊழ காய்ச்சறாங்க, உப்பில்லாத கால அந்த கூட காய்ச்சி எடுத்து வைக்கிறாங்க ரெடியா.
ஆ. விட்டு. ஆ. சரி.
இந்த பங்காளிக்கு ஒன்று கவனிச்சிக்க தானே உன்னுடையாக்க ஒன்று ராமரக்க கவனிச்சிக்க பண்ணிய பாதக கொஞ்சம் நஞ்சமா ஆடு மேய்க்க சொன்னாங்க, ஆகாத கஞ்சி ஊத்துனாங்கல்ல, உப்பில்லாத கஞ்சி ஊத்தி உள்ள விளர குறைச்சதுனால இந்த பழைக்கு பழை பிடிக்க வேணும் சொல்லி உடனடி சங்கர் அப்ப பங்காளிக்கு ஒன்று கவனிச்சுகளுக்குத்தானே உப்பில்லாத கஞ்சிகளை ஊத்தி குதிரத்தவர்கள் அடி கொள்வது, பங்காளிக்கு ஒன்றை கட்டி கொள்வது, இப்படியெல்லாம் அடி கொள்வது.
ஆமா. சரி. கொஞ்சம் நஞ்சமா. கொடுமை பண்ணுறாங்களவா? ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ.
சங்கர கோபம் குறைக்காம எங்க ஐயனை இப்படியே நீங்க பாதகம் பண்ணி சண்டாளிகள் சங்கர் கத்தி எடுத்து வெட்ட போனார்.
சரி. ஆ. ஆ.
உடையாத்தருமன் அமர கவனிச்சு ஒடியாந்து அது அவரே என்ற மகன் பாரு பங்கு பங்காளிய போட்டு கொல்றானே, ஐயோ சாமி, ஆனா விட்டு வேண்டாம் அப்பா, பங்காளியை கொண்டு போடாத சாமி, என்ன இருந்த போது என்ற பங்கு பங்காளியை விட்டுரு, பகச்சா அதில் பார்க்கலாம், வெறுத்தாவும் இதில் பார்க்கலாமே, கொண்டு போடா சாமி என்னை கதறுகின்ற பொழுது எல்லாம் வந்து காலில் விழுந்து அழுகிறாங்க.
அடடா. ஏனுங்க சுவாமி? ஐயோ சுவாமி. ஆ. ஆ, வேண்டாம். சரி. ஆ. ஆமா. அடடா. சரி. ஆமா.
பங்காளிக்கு ஒன்று பங்காளிக்கு ஒன்று கவனிச்சு எல்லாம் இப்படியெல்லாம் காலில் விழுந்த அழகிலே சரணம் என்ற பேர்களுக்கும் மரணம் ஒரு காலம் இல்லை, தஞ்சம் என்ற பேர்களுக்கும் பஞ்சம் ஒரு நாளும் இல்லை, மங்களம் உண்டாகத்து எந்திரிங்க வேலை என்று விடை கொடுத்து அனுப்புறாங்க.
சரி. அடட உண்மைதான். நாளை கிடையாது. எல்லாம் தப்பி பிழையுங்கள்.
அப்ப காடுகளை எல்லாம் பராமரித்து வேலைகளானது முடிஞ்சது.
சரி.
அடுத்தபடியாக நாட்டில்தானே நாரை வரகாத 48 வந்தக்கூடிய வெள்ளாங்குளத்திலே தண்ணிகள் இருக்குது.
அடட ஆமா.
இந்த தண்ணிகளை எல்லாம் வச்சு நாம நெல் வெள்ளாமையானது வர வேணும் என்று நலப்படுத்திய நாடு எல்லாம் தானே நெல்லு நாத்துக்கு விடுகிறாங்க.
நிக்கிறல்லவா? பண்ண வேணும். சரி. ஆமா.
நாத்துக்கு விட்டு அந்த வளநாட்டு சீமையிலே 60 வல்லம் காணி 20 வல்லம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆடுகரையிலே அன்னச்சம்பா, அழகு சம்பா, முத்துச்சம்பா, மோதிர சம்பான்னு சொல்லக்கூடிய வகை வகையான நெல் வெள்ளாமையை பண்ணுகிறாங்க.
சரி. ஆமா. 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 சரி. ஆமா.
அப்படி நெல் வெள்ளாமையான வருகின்ற பொழுது நாட்டில கால பனிப்பொழியும் கடுகு சம்பா நெல் விளையும், மூடு பனிப்பொழியும் முத்துச்சம்பா நெல் விளையுது, மானமுட்ட போரேறும் மகள பொன்னி நாட்டிலே.
சரி. நெல் விளையும். ஆம். வடநாட்டிலே.
இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது நாட்டு மக்களுக்கு ஏதொரு குறைகளும் இல்லை, வேலை இல்லைங்கிற பஞ்சம் கிடையாது.
சரி. இல்லாதபடியில். ஆமா.
நம்ம நாட்டிலே 6 மாத கால நடவு, 6 மாத அறுவடை.
நடவு, அறுவடை.
அப்போ நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாம இருக்கிறாங்க.
சரி. குறையே இல்லாம இருக்கிறாங்க.
இதையெல்லாம் பார்த்த உடையாத்தருமணம் அவரை கவனிச்சியும் மக்கமாறு எப்படியெல்லாம் பண்றாங்க பாரு, எவ்வளவு ஒரு சிறப்பான முறையில நாட்டு மக்களுக்கு வேலை கொடுக்கறாங்க.
ஆமா. அடடா. ஆட்சி செய்யறாங்க. ஆமா.
பொன்னர் கொஞ்சம் பொறுமையா இருந்தாலும் சங்கர் கோபக்காரனாக இருந்தாலும் அண்ணன் எப்படி பெரியவைய பொறுமையாக இருந்து யாருக்கு எந்த குறையும் இல்லாம வச்சிருக்கிறானே என்று சொல்லி உடையாத்தருமன் தாமரக்க கவனிச்சு இருவர் ரெண்டு பேரும் சால மனம் குழுந்து சந்தோஷமாக இருக்கிறார்.
இருந்து அடடா. சரி. ஆமா. சரி. ஆ.
இப்படி இருக்கிற அன்னமார் சாமிகள் காடுகளை எச்சு பண்றாங்க, வெள்ளாமைகளை எச்சு பண்றாங்க.
சரி. ஆ. சரி.
இப்படி எல்லாம் பண்ணுகின்ற பொழுது உன்னுடையாத்தருவன் தாமரக்கவனிச்சி பார்த்தாங்க.
ஆ. சரி.
அடடா, மக்களுக்கு நல்லபடியா வேலை செய்யறாங்க, ஆனா அறுவை காலத்தோடு இருக்கிறாங்களே, என்ன இருந்த போதிலும் கோலமோடி பட்டம் பெரிய பட்டம் இருக்குது.
ஆ. ஆமா. சரி. ஆமா.
மகனுக்கு பட்டம் சூட்டி பார்வை ஆள வேணும்னு சொன்னா பொறுப்பை படிச்சுட்டோம்னா வேலை முடியும்.
ஆமா.
அதுக்கு முன்னாலே கல்யாணம் செய்யாமல் கனகப்பட்டம் சூட முடியாது, மாலை முடிக்காமல் மன்னனுக்கு மன்னனாக பொறுப்பை ஒப்படைக்க முடியாது.
வேலை முடியும். சரி. கூட முடியாது. ஏற்க முடியாது.
மக்களுக்கு கல்யாணமானது பண்ணி வச்சு இந்த பொறுப்பை ஒப்படைச்சோம்னா நம்ம கஷ்டமெல்லாம் நீங்கிரு, நம்ம பட்டபாடு வெடிஞ்சு போயிரும் சொல்லி உன்னுடைய திருமணம் தாமர கவனிச்சையும் மக்கமார்களுக்கு கல்யாண ஏற்பாடு செய்ய ரெடியாகிறாங்க.
ஆ. சரி. நீங்கிவிடும். ஆ. சரி.
அப்படி இருக்கிறதா
ஆ.
எங்க தாமர கவனச்சியானவர்கள் அன்ன கொடுத்தவா கலியாத பிரகாரம் மணியன் சொல்லி கூட சதம் போட்டாங்கல்ல, அந்த முத்தாய் பவலாய் இரண்டு பெண்ணுகளை அன்னமாறு கல்யாணம் பண்ணீங்களா என்று பேசி முடித்து அன்னமார கேட்கக்கூடியது.
சரி. ஆமா. சரி. ஆ. சரி. ஆ.
அன்னமார் சாமியை கல்யாணம் பண்ண சம்மதிக்க மாட்டாங்க.
ஆ.
கை கொடுத்து மாலையிட்டா கடன் குறைஞ்சு போயிரும், பிற கொடுத்து மாலையிட்டா வீரம் குறைஞ்சு போயிரும்.
சரி.
அம்மா, எங்களுக்கு இல்லற வாழ்க்கையிலே விருப்பம் கிடையாது சொல்லுவாங்க.
ஆமா தாயே. சரி.
ஐயோ சாமி, நான் சபதமானது போட்டிருக்கிறேனே, இட்ட சபதங்களை நிறைவேற்ற வேணுமே என்று சொல்லி தங்காயின் வேண்டுகோளோடு அன்னமார் சாமியை கல்யாணத்துக்கு சம்மதிச்சு முத்தாயி பவலாயி என்ற பெண்களை போய் தாமரக்க முடிச்சு பெண் கேட்டு கல்யாண தேதி வச்சு நாட்டு மக்களுக்கு அழைப்புகள் விடுத்து அந்த கல்யாணம் நடத்தக்கூடிய நிகழ்வு நாளைக்கு தினம்.
அடடே. ஆமாம் அப்பா. உண்மைதான். சரி. சரி. ஆமா. சரி. ஆ. சரி.